ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் RJ Liru. Badulla மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக வந்து அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் அப்படின்னு சொல்லி வானிலை அவதான நிலையம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக பதுளை மாவட்டத்தில் இருக்கின்ற அதிகமான பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றதாகவும் இடர் முகாமைத்துவ நிலையம் ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக இன்றைய தினம் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதுளை மாவட்டத்தில் பதிவாகக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதுளை மட்டுமில்லை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ஏனைய பகுதிகளில் வந்து தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுறதா வந்து குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக Badulla district ல பதுளை மாவட்டத்தை பொறுத்த வரையில் வந்து ஹாலிஎல பிரதேச செயலாளர் பிரிவு, பண்டாரவள, ஹப்புத்தல மற்றும் பசறை போன்ற பகுதிகளுக்கு வந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து இந்த பகுதிகளில் இருக்க மக்கள் வந்து பிரதான வீதிகளை பயன்படுத்துகிற நேரமும் சரி, அதே மாதிரி உங்களது வீடுகளுக்கு அண்மையில் இருக்கின்ற நேரமும் சரி, கொஞ்சம் அவதானத்தோடு செயற்படுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த விடயத்தை ஏன் ஞாபகப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டா வந்து Badulla டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரையில் அதிகமான பகுதிகளில் வந்து மண் சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக வந்து இந்த மண் சரிவு ஏற்படுகின்ற இடங்களில் தான் மலையக பகுதியில் இருக்க அதிகமான குடியிருப்புகள் இருக்குது. எனவே இந்த பகுதிகளில் இருக்க மக்கள் வந்து உங்களது வீடுகள் எப்படி இருக்குது, உங்களது வீடுகளுக்கு பின்புறமாக இருக்கிற உயர்ந்த மலைப்பாங்குகள் இருக்கும், இதெல்லாம் எப்படி இருக்குது, மண் சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மழை பெய்கிற நேரம் வந்து அதிகமான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது, இடியுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனவே இலத்திரனியல் உபகரணங்கள், இலத்திரனியல் சாதனங்கள்லாம் பயன்படுத்துகிற எங்களுடைய தம்பி தங்கைகள் கொஞ்சம் அவதானத்தோடு செயற்படுங்க. இடியுடன் கூடிய மழை பெய்கிற நேரம் வந்து நீங்கள் ஹெட்செட் மாட்டிக்கிட்டு சாங் கேட்குறது, ஃபோனில் வந்து அதிகமான நேரம் வந்து இருக்குது. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து டிஜிட்டலில் தான் இருக்கும். அதனால வந்து நீங்கள் நிறைய நேரம் வந்து லேப்டாப்லலாம் வந்து வேலை செய்து கொண்டிருப்பீங்க. இந்த மாதிரியாக இருக்கிற நேரம் வந்து கொஞ்சம் அவதானத்தோடு செயற்படணும். ஏன்னா மின்னல் தாக்கங்கள் வந்து ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. உங்களை மட்டும் இல்லை, உங்களது குடும்பம் சார்ந்த எல்லோருக்குமே வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இதையும் அவதானமாக கொஞ்சம் ஞாபகத்தை வைத்துக்கொண்டு செயற்படுங்க அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துகிறேன். அதே மாதிரி இப்போ தூர இடங்களுக்கு போகிறதுக்கான பிளானிங்கில் இருக்க எங்களுடைய மக்கள் வந்து நீங்களும் கொஞ்சம் அவதானமாக செயற்படுங்க. தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்க காரணத்தினால வந்து நிறைய பகுதிகளில் வந்து மண் சரிவு ஏற்பட்டு பிரதான வீதிகள் மூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுமாதிரி தூர பயணங்கள் செல்கிற நேரம் வந்து கொஞ்சம் யோசித்து அவதானமாக இந்த காலகட்டத்தில் வந்து பிரயாணம் செய்கிறது உகந்ததாக இருக்குமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு செயற்படுங்க. அதே மாதிரி அடிக்கடி டவுன் போகிற மக்கள் வந்து நிறைய வேலைகள்லாம் இருக்கும். அப்படி வேலைகள்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறந்துடாமல் கூடையை எடுத்துக்கிட்டு போங்க அப்படிங்கிறதையும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எனவே பதுளை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இன்றைய நாள் வந்து 75 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி, இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் RJ Liru. நிறைய தகவல்களோடு சந்திப்போம். நன்றி.